இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடரில் இருபத்தி ரெண்டாவது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்குற தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கு முன் கிலாஃபத் வந்து ஏற்படுமா? மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வருகைக்கு முன்னாடி கிலாஃபத் ஏற்படுமா அப்படிங்கிறது. இதில் இந்த தலைப்பு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன்னா இந்த கிலாஃபத்துக்காக வந்து இன்றைய காலகட்டத்தில் பாடுபடக்கூடிய சில அமைப்புகள் இருக்கிறாங்க. இங்கே எல்லாம் இந்தியாவில் எல்லாம் வேற வேற அமைப்புகள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே ஒரு ஆர்குமெண்ட் வந்து வைக்கிறாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றதுக்கு முன்னாடி, வருகைக்கு முன்னாடியே இஸ்லாமிய அடிப்படையிலான ஒரு கிலாஃபத் வந்து நிறுவப்பட்டுரும் அப்படின்ட்டு. அப்போ அது விஷயமா நாம பேசும்போது என்ன சொல்றோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடுக்கப்பட்ட அந்த பணியில முக்கியமான பணி, முதன்மையான பணி அரசியல் சீர்திருத்தம். ரசூல்லா வந்தது அரசியல் சீர்திருத்தம் அவருக்கு மெயினாக கொடுக்கப்பட்ட பணிகளும். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அதனுடைய அனைத்து அறிவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம தாவாவை நாம சொல்றோம். அது சொல்லிட்டு நாம கூடுதலா என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிலாஃபத் ஏற்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு தொடங்குவதும். கிலாஃபத்துங்கிறது ஒரு பேப்பர்ல வந்துடாது, அதுக்காக ஒரு மூவ்மெண்ட் கொண்டு போகணும், அதுக்கப்புறம் அதை வந்து செயல் வடிவத்தில் கொண்டு போகணும். அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். ஆனா அந்த ப்ராசஸ் எதுவுமே வேணாம், இப்போ தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதை வந்து ஒரு அமைப்பு உருவாக்குவது கூடாதுங்கிறோம். அந்த அமைப்பு இருந்தாலும் அதில் போய் சேர்ந்து பணி செய்யறதும் அது கூடாது அப்படின்னு சொல்றோம். அப்ப இது என்ன வந்து ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் கிலாஃபத் தான் இஸ்லாத்துடைய அடிப்படைன்னு சொல்றோம், ஆனா கிலாஃபத்துக்காக வந்து எந்த ஒரு இயக்கமும் ஆரம்பிக்கவும் கூடாதுங்கிறோம். ஏற்கனவே இயக்கம் ஆரம்பிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த இயக்கங்கள்ல போய் நம்ம போய் சேரவும் கூடாதுங்கிறோம். இப்ப இது ரெண்டுமே கான்ட்ரடிக்ஷனா இருக்கு இல்ல? அப்ப இது இதுக்கான விளக்கம் தான். இது ஏன் இப்படி சொல்றோம், அதுக்கு பின்னாடி என்ன விளக்கம் இருக்கு, எந்த அடிப்படையில பேசுறோம், ஒரு பேஸ் இல்லாம சும்மா நம்மளா வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இது செய்யறோமா அப்படிங்கறத இல்லாம அது பத்தி டீட்டெயில் தான் இதுல பார்க்க போறோம். இதுல சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் மக்கால இருந்து வெளிப்படுவாங்க இல்லையா, தங்களுடைய அந்த மஹதி அப்படிங்கிற அந்த ஒரு இதை வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து ஆல்ரெடி ஒரு கிலாஃபத்து சவுதியில இருக்கு. அது அரபு தீபகற்பத்துல ஆல்ரெடி ஒரு கிலாஃபத் இருக்கு. அதாவது கிலாஃபத் ஆல்ரெடி அதுல இருக்க போய் தானே வருது, ஒரு கலிஃபாவுடைய மரணம் அப்படின்னு தானே வருது. அப்படி தெளிவா ஹதீஸ்ல இருக்கு, மஹதிக்கு முன்னாடியே கிலாஃபத் ஏற்படும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு படை போய் உதவி செய்யும், அந்த கருப்பு கொடிகளை கொண்ட ஒரு படை வந்து போய் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து வலுப்படுத்தும் அப்படின்னு இருக்குல்ல. அப்ப அது வேற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு படை போகுது அப்படின்னா அது கிலாஃபத்துடைய படையா தானே இருக்கும். இஸ்லாமிய அரசு சார்ந்த ஒரு படை தானே போய் மஹதி அலைஹிஸ்ஸலாமோட போய் மெர்ஜ் ஆகும். ஸோ அப்ப தெளிவா புரியுது இல்ல, மஹதி அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி கிலாஃபத் வந்து இருக்கும் அப்படிங்கிறது அப்பட்டமா புரியும் போது அப்ப ஏன் வந்து நம்ம வந்து கூட வேணாங்கிறோம்? இது நான் மட்டும் சொல்றது இல்ல, இப்ப இம்ரான் ஹுசைனுடைய அவருடைய அந்த கருத்தும் அதுதான். அப்ப அதை ஏன் இது சொல்றோம் அப்படிங்கிற அந்த விஷயம் தான் நம்ம பார்க்க போறோம். இல்ல விமர்சனம் என்ன பண்றாங்கன்னா, வெறும் நாலேஜ் எதுக்கு யூஸ் ஆக போகுது, ஒரு காலத்திலயும் கிலாஃபத்துக்காக ஒன்றும் பண்ண போறது இல்லை அப்படின்ட்டீங்க. வெறும் நாலேஜ் வந்து என்னத்துக்கு யூஸ் ஆக போகுது, எதுக்கு இது தேவையில்லாத டாபிக் பேசணும்? அப்போ வஹாபிகள் சொல்றது நீங்க சொல்றது ஒண்ணு தானே. இப்போ வஹாபிகள் வந்து அதானே சொல்றாங்க, கிலாஃபத் வந்து கொண்டு வர்றது வந்து முஸ்லீம்கள் மேல கடமை இல்லைங்கிறாங்க. இப்ப நீங்களும் அதை தான் சொல்றீங்க. அப்ப தேவையில்லாம இந்த கிலாஃபத் டாபிக்கும் பேசிக்கிட்டு அதே விஷயத்தை வஹாபிகள் சொல்றதையே சொல்றதுக்குன்னு அது என்ன சொல்றது, இங்கே இருந்துட்டு போலாம்ல. கொண்டு வர பிளான் இருந்தா அதுக்குண்டான ப்ராசஸ் என்ன இருக்கு, அதெல்லாம் ஒரு நாலேஜ் கொடுக்கறதுல ஒரு யூஸ் இருக்கு, செய்யற ஐடியாவும் இல்ல. அப்புறம் எதுக்கு அது தேவையில்லாம ஒரு ஃபித்னா ஏற்படுத்துறது அப்படிங்கறதான் இவன் வைக்கக்கூடிய கேள்வி. இப்ப இதுல முதல் விஷயம் வந்து அந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு, மஹதி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்பட்ட ஹதீஸ் இருக்குல்ல, இந்த ஹதீஸ்ல கிலாஃபத் பத்தி இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அபுதாவுதுல நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு, இப்னு மாஜாவில நாலாயிரத்தி எண்பத்தி நாலு, இந்த ரெண்டு ஹதீஸ் வருது. இப்னு மாஜால ஒரு ஹதீஸ், அபுதாவுதுல ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கலீஃபாவின் மரணத்திற்கு பின்பு அடுத்த கலீஃபா தேர்வு செய்வதில் கடுமையான கருத்து வேறுபாடு ஏற்படும்.
மதீனாவிலிருந்து மக்கா நோக்கி ஒருவர் விரைவாரு, மக்கள் அவரை வந்து தேர்வு செய்வாங்க. இதுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய ஹதீஸ். இன்ஷால்லா அந்த மஹதி டாபிக் வந்து இன்ஷால்லா பேசும்போது அது டீட்டெயிலா எல்லாமே பேசுவோம். இப்போதைக்கு இந்த மேலோட்டமான விஷயம் மட்டும் எடுக்கிறோம். அப்ப இதுல வந்து கலிஃபாங்கிற அந்த வார்த்தை வருது இல்ல, ஒரு கலிஃபாவுடைய மரணத்தின் போது அப்படின்ட்டு. அப்ப இதை வச்சு அப்ப கலிஃபா ஆல்ரெடி இருக்காரு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த ஒரு வார்த்தையை வச்சு இது புரிய முடியாது. ஏன்னா கலிஃபாங்கிற வார்த்தை வர்ற இடத்துல எல்லாமே நம்ம கலிஃபாங்கிற மீனிங் வந்து தர முடியாது. ஏன்னா அது மாதிரியான நிறைய இடங்கள் வருது, மன்னர்களையும் கலிஃபா என்ற அந்த மீனிங்ல வர மாதிரி ஹதீஸ்ல வருது. ஏன்னா ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த நம்ம இன்னைக்கு புக்ல வச்சிருக்கிறோம்ல, இப்ப புகாரி, muslim, இந்த இப்னு மாஜா இது மாதிரி வச்சிருக்கிறோம். இதுல பதிவு செய்யப்படுற அதே வார்த்தைகள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தினாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்ப நீங்க கேட்கிற பயான் மாதிரி, இப்ப நான் ஒரு பயான் இப்ப பேசுறேன், நீங்க எல்லாம் வெளியே போய் பயான் வந்து நான் ஒரு மணி நேரம் பேசுறேன், அதை போய் நீங்க மக்களுக்கு போய் உங்க வீட்டுல போய் சொல்றீங்க. அப்ப சொல்லும் போது நான் அப்படியே பேசுனதா சொல்லுவீங்க, சொல்ல மாட்டீங்க. அப்ப வாசகம் கொஞ்சம் முன்ன பின்ன மாத்தி சொல்லுவீங்க. அப்படியே நாலு அஞ்சு கை மாறிச்சுன்னா, அதே நீங்க ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா, நூறு வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா வார்த்தைகள் ரொம்பவே மாறும். இதுதான் ஹதீஸுடைய ரியாலிட்டி, இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இந்த ஒரு வார்த்தையில நம்ம ரொம்ப சண்டை போடுவோம்ல, இந்த வஹாபிசமுடைய அந்த இது என்னன்னா ஒரு வார்த்தை பிடிச்சுக்குவோம், இந்த வார்த்தை வருது, இந்த வார்த்தைக்கு இதுதான் மீனிங்னு அகராதி புரட்டிட்டு அது அந்த விவாதத்துல பாத்தீங்கன்னா தெரியும், டிக்ஷனரி வச்சுதான் சண்டை நடந்துட்டு இருக்கும். லிசானுல் அரபு எடுத்துக்குவாங்க, இவங்க அந்த மீனிங்ல இப்படி ஒரு மீனிங் இருக்கும்பாங்க, அந்த மீனிங்கை பத்தி தான் பிரச்சனை ஓடிட்டு இருக்கும். ஆனா ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட வார்த்தைகள் வந்து மாறிதான் வரும். அப்போ எந்த வார்த்தை வந்து கேரண்டி அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அதே வார்த்தைகள் ஹதீஸ்ல எதுக்கு இருக்கும்னா துவாக்களுக்கு மட்டும்தான். மற்றபடி முஹத்திசீன்கள் இருக்கட்டும், அந்த ஹதீஸை பதிவு செய்தவர்களா இருக்கட்டும், அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. இருக்கலாம் ஒரு அதே அந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தை கூட பயன்படுத்தி இருக்கலாம், மாறியும் இருக்கலாம். ஏன்னா நடுவில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சு அறிவிப்பாளர் மாத்தி சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல ரெகுலரா அந்த ஹதீஸ் ஹதீஸ்ல ஃபுல்லா ஸ்டடி பண்ணீங்கன்னா தெரியும், அறிவிப்பாளரே சொல்லுவார், ரசூலா இப்படி சொன்னாங்களா அப்படி சொன்னாங்களா எங்களுக்கு டவுட் தான் அப்படிம்பாங்க. சோ அந்த அடிப்படையில ஒரு ஹதீஸை மட்டும் வச்சுக்கிட்டு அதை வந்து பேச, ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து விளங்க முடியாது. ஏன்னா அதுக்கு மாற்றமாவும் நிறைய ஹதீஸ்கள் நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு எனக்கு பிறகு பன்னெண்டு கலிஃபாக்கள் வருவார்கள், அவர்கள் குறைஷிகளாக இருப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப யசீது மர்வான் இவங்கெல்லாம் கலிஃபாவா? அப்ப கலிஃபாக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படணும். கலிஃபாக்கு எதிராக ஒருத்தர் அடங்கமா அக்செப்ட் பண்ண மாட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இதை வச்சுதான் வஹாபி உலமாக்கள் என்ன சொல்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டது சரிங்கிறாங்க. இப்போ இந்த கர்பலா கடைசியா பயான்ல போடும்போது கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணும்போது அதுதான் சொல்றாரு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா கரெக்ட் தான். ஏன்னா ஆட்சியாளருக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணக்கூடாது, கலிஃபாக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணக்கூடாது. இவர் கலிஃபா, இப்னு உமர் ரலியல்லாஹு அவரை பையத் செஞ்சிருக்காங்க. சோ அந்த அடிப்படையில் இவர் கிளர்ச்சி. அப்ப யசீத் கலிஃபான்னு உலகத்துல யாராவது ஒத்துக்குவாங்களா? அப்ப இது வந்து இவங்க சொல்றாங்க யசீத் கலிஃபான்னு யாருமே ஒத்துக்கல. அப்படி இருக்கும்போது இப்படிதான், அதாவது அவங்க எதை வச்சு கலிஃபான்னு நிறுவுறாங்கன்னா இதை வச்சு நிறுவுறாங்க. எனக்கு பிறகு பன்னெண்டு பேர் கலிஃபாவா இருப்பாங்க, அவங்க எல்லாருமே குரேஷியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. சோ அந்த அடிப்படையில அதை ஒத்துக்கிறது, அதாவது அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஹதீஸ்ல வர்ற அந்த ஒரு வார்த்தையை நம்ம பிடிச்சோம்னா நம்ம இதையும் பிடிக்க வேண்டியது வரும். அப்ப இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாவது ஹதீஸா இருக்கு. எனக்கு பிறகு பன்னெண்டு கலீஃபா இருப்பாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லிட்டாங்க, கிலாஃபத் என்பது முப்பது வருடம் தான். ஏன்னா அபூதாவுதுல அந்த நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ்ல வருது இல்ல, இந்த சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை பெண் அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கிலாஃபத் என்பது முப்பது வருடம் வரைக்கும் இருக்கும், பிறகு மன்னராட்சி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடுதலா தகவல் லிஸ்ட்டும் சொல்லுவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு வருஷம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு பத்து வருஷம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பன்னெண்டு வருஷம், அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆறு வருஷம். இந்த நாலு கலீஃபாக்களுடைய சொல்லி ஆக மொத்தம் முப்பது வருஷம் பாங்க. அப்ப பன்னெண்டு கலீஃபாக்கள் லிஸ்ட் என்னாச்சு? இப்ப இங்க முடிஞ்சிருச்சுல நாலுக்குள்ளே. அப்ப முப்பது வருஷத்துக்குள்ள யாரெல்லாம் வராங்களோ அவங்க தான் கலீஃபா. அது பன்னெண்டு வந்தாலும் சரி, நூத்தி இருபது வந்தாலும் சரி. அப்ப இதுதான் கணக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுல அந்த ஹதீஸ்ல அந்த இப்னு மாஜால வருது இல்லையா ஹதீஸ் நாலாயிரத்தி எண்பத்தி நாலு, அந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா கூடுதலா சில தகவல் வருது. இந்த கருத்து வேறுபாடு ஏற்படுது இல்ல, யாருக்கு மத்தியில ஏற்படுது அப்படின்னா மூன்று மகன்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு ஏற்படுது. ஒரு கலீஃபா மரணிப்பாரு, தன்னுடைய மூன்று மகன்களுக்கு மத்தியில அடுத்த கலீஃபா யாருங்கிறதுல கருத்து வேறுபாடு வரும். கடைசியா மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மூன்று பேருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி மஹதி அலைஹிஸ்ஸலாமை பிடிச்சி அது தேடுவாங்க, அவரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ கலீஃபா செத்தா அவருடைய மகனா சண்டை போடுவாரு ஆட்சியாளரா. அப்ப அதுல இருந்து அது என்ன தெரியுது, அது மன்னராட்சிங்கிறது தெரியுது. அப்பா செத்து இருக்கிறாரு, அடுத்த மூணு மகன்கள்ல யாரு மன்னர் அப்படிங்கிறது அதுல இருந்து வருது. அப்ப அப்பா செத்தா பையன் உட்கார்ற ஆட்சி முறை பேர் என்னது, அது கிலாஃபத்து கிடையாது, அது மன்னராட்சி. சோ இதை வச்சு பார்க்கும்போது மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னாடி கிலாஃபத்து உருவாகும் அப்படிங்கிறது அது கிடையாதுங்கிறது நாம வந்து இதுல புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல சில முக்கியமான வித்தியாசங்கள் இருக்கு. ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் கிலாஃபத்துக்காக எந்த ஒரு இயக்கமும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில கூடாதுன்னு சொல்லி நாமளும் சொல்றோம். அதே வந்து வஹாபி சகோதரர்களும் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களும் என்ன சொல்றாங்க, மஹதி அவங்களும் கிலாஃபத்தை ஒத்துக்கிறாங்க. யாரு இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினர் என்ன சொல்றாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து கிலாஃபத்தை ஏற்படுத்துவாங்க தான், அதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அப்ப அவங்க கிலாஃபத்து வந்தா அது அங்கீகரிக்கப்பட்ட கிலாஃபத்து, அது இஸ்லாமிய கிலாஃபத்து, அப்ப எல்லாரும் பையத்து அதுல செய்யணும். அதுல ஒருமித்த கருத்து இருக்கு, யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? ஷியா சுன்னி யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அப்போ இந்த விஷயத்துல இருக்கும்போது அப்ப நாம சொல்றதும் அவங்க சொல்றதும் ஒரே மீனிங்கா, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க சொல்றதுக்கு மீனிங்கே வேற. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்ற வரைக்கும் கிலாஃபத்துக்காக நாம எதுவும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு அவங்க சொல்ற மீனிங் வேற. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த டாபிக்கே தொடக்கூடாது, எது islam பேசக்கூடிய அந்த அரசியல் டாபிக்கே தொடக்கூடாது, நாம வந்து அகீதா இந்த வணக்க வழிபாடுகள் இதுல தான் நம்ம பேசணும். நீங்க நேரத்தை வீணடிக்கிறீங்க. யாரு இந்த இக்காமத்து தீன் பேசக்கூடிய இந்த சகோதரர்கள் எல்லாருமே தேவையில்லாத விஷயம் பேசுறீங்க. ஏன் தேவையில்லாத விஷயம் அப்படின்னா மஹதி வர்ற வரைக்கும் வேலை இல்ல, அப்ப எதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க? மக்களுக்கு எதுக்கு போய் கூவி கூவி போய் கிலாஃபத்துடைய வரலாறு எல்லாம் பேசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு பேசி ஏன் போயிட்டு தேவையில்லாம நீங்க பிரச்சாரம் பண்றீங்க? அதான் மஹதி வந்தா ஆட்டோமேட்டிக்கா கிலாஃபத் வந்துட போது இல்ல, அது வரைக்கும் நாம சும்மா உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இப்ப இவங்க சொல்றது நாம சொல்றதும் ஒண்ணு கிடையாது. இவங்க சொல்றது வேற, நாம சொல்றது வேற. ஏன்னா இவங்க வந்து அசத்தியத்துக்கு இவங்க துணை போறாங்க. இவங்க வந்து ஆக்சுவலா பண்றது, இவங்க பேசுறது வந்து குதர்க்கம், வழிகேட்டுக்கு இவங்க உதவி செய்யறது. அதாவது வழிகேடா ஒரு அநியாயமான ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, இப்ப இந்த சிஸ்டத்தை பத்திய விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தாம அந்த சிஸ்டம் ஸ்மூத்தா போறதுக்காக இவங்க அதுக்குண்டான பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்ப அந்த மக்களை தவறான திசையிலையும் வச்சிருக்கிறது, ஃபிர்காலையும் இது மாதிரியான வள மசாயில் சண்டையிலையும் இந்த முஸ்லிம்களை வந்து கருத்து வேறுபாடுகளையும் இதுலயே அவர்களை மெயின்டைன் பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. கேட்டா ஒன்றுபடக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம கிலாஃபத்தை எடுத்து பேசணும்னா இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்ற வரைக்கும் கிலாஃபத்துக்கு நம்ம பாடுபட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை ஆஃப் பண்றதுக்காக தான் இதை வந்து ஒரு டூலா பயன்படுத்துறாங்க. யார? மஹதி அலைஹிஸ்ஸலாம். உண்மையிலே மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா இவங்க ஏத்துக்கவா போறாங்க? கிடையாது. இப்ப இவங்க இப்ப இவங்களுடைய கணக்குப்படி என்ன? இப்ப நாம என்ன சொல்றோம்? இஸ்லாத்துடைய முதல் கடமை எதுங்கிறோம்? அரசியல் சீர்திருத்தம்ங்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அரசியல் சீர்திருத்தம் கிலாஃபத்து தான் அனைத்து கடமையை விட பெரிய கடமை. அது செய்யற வரைக்கும் வந்து இஸ்லாத்துல வந்து நமக்கு வந்து ALLAH இடத்துல அங்கீகாரம் கிடைக்காதுன்னு நாம சொல்றோம். ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்க? அப்படி சொல்றது இல்ல, வணக்க வழிபாடு தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க? இவங்க இதை சொல்றாங்க. அப்ப நாம இதை பேசும்போது இவங்க என்ன பண்றாங்க? நம்மளை எதிர்க்கிறாங்க. இப்ப நாளைக்கு மஹதி வந்த உடனே என்ன பண்ண போறாரு? இன்னைக்கு நாம எதை சொல்றோமோ அதான் சொல்ல போறாரு. இஸ்லாமிய இஸ்லாத்துடைய முதல் கடமை அரசியல். அப்ப முதல்ல இதைத்தான் சீர்திருத்தம் பண்ணுவாங்க. அப்ப இவங்க என்ன பண்ண போறாங்க? மஹதிக்கு கிளாஸ் எடுக்க போறாங்க. பாபா நீ முதல்ல ஒரு மதரசா கட்டு, எல்லாரையும் ஒரே மாதிரி தொழு வைய, எல்லாரையும் ஒரே மாதிரி பெற பார்க்க வைய, எல்லாரையும் ஒரே மாதிரி நோன்பு வைக்க வைய, அதுக்கப்புறம் கடைசியா அரசியல் டாபிக் எடுப்பாங்க. அதான் நடக்க போகுது. அப்ப மாதிரி இல்லாம ஒரு இந்த கருத்து வேறுபாடு எல்லாம் சைட்ல இருக்கட்டும், முதல்ல நமக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நம்மளை எப்படி எதிர்க்கிறாங்களோ அதே எதிர்ப்பு தான், அதே அடி தான் அவங்களுக்கு விழுவும். யாருக்கு? மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு இவங்க என்ன பண்ண போறாங்க? கிளாஸ் தான் எடுக்க போறாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்த உடனே ஒரு ஒலிம்பிக் ஸ்டேடியம் ஒன்று ஏற்படுத்தி இருக்கிற எல்லா மசாயில் விவாதமும் இங்க மேட்ச் நடந்துட்டு இருக்கும்ல, வில்வித்த, இந்த பக்கம் ஃபுட்பால், இந்த பக்கம் ஹாக்கிங்கிற மாதிரி எல்லா டாபிக் ஒரே ஸ்டேடியம்ல நடந்துட்டு இருக்கும். இவர் எல்லாத்துக்கும் நடுவுற உட்காந்துக்குவார் மஹதி. இந்த மசாயில் பிரச்சனை ஓகே போ, தராவி எட்டு தான், நீ எந்திரிச்சு போ, ஜெயிச்சிட்டா, நீ வா, என்ன தர்கா, நீ தர்கா கட்டக்கூடாது, நீ ஜெயிச்சிட்டா, அடுத்தது வா அப்படின்னு சொல்லி நெஞ்சில நீ நெஞ்சுதான் கரெக்ட் போ. ஒவ்வொரு அகீதாக்காரனும் இப்ப நின்னுட்டு இருக்கான். அகீதா இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு இப்ப யாருக்குமே எந்த கருத்து வேறுபாடு இல்லையா? இல்ல. அப்ப வா அமெரிக்கா ஒரு கை பார்க்கலாம், இப்போ வா சைனா ஒரு கை பார்க்கலாம், இப்படி கிளப்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்க சொல்றது, இதுதான் இவங்களுடைய கணக்கு. மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி தொழுது, மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி ஒழுக்கத்துக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு அரசியல் சீர்திருத்தம் கொண்டு வராங்க. அது ஒரு காலத்துல நடக்க போறது இல்ல. இப்ப இன்னைக்கு நாம சொல்றோம்ல, மக்கள் எல்லாம் சீர்கெட்டு இருக்கக்கூடிய எந்த நிலையிலேயே அரசியல் சீர்திருத்தத்துக்கு அவர் கூப்பிடுவார். அப்ப நமக்கு என்ன உழுவுதோ அதே உழுவுதான் அங்கேயும் உழுவும். அப்ப இவங்க சொல்றதுக்கு நம்ம சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நாம சொல்றதுக்கும் மத்தவங்க சொல்றது வித்தியாசம் இருக்கு. இப்ப நாம என்ன சொல்றோம்? மஹதி வரும்போது கிலாஃபத் வரும், ஆனா நம்ம வேலை என்ன? கிலாஃபத் தான் இஸ்லாத்துடைய முதல் கடமைன்னு தாவா செய்யணும். அதே மாதிரி யார் இதை பற்றி கவலை கொள்ளாமல், எது இந்த அரசியல் வழிகேடு சீர்கேடை பற்றி கவலை கொள்ளாமலும், அந்த சீர்திருத்தம் நாம செய்யணுங்கிற அந்த எண்ணம் இல்லாமலும், இதற்காக கல்வி ரீதியாக செயல்படாமலும் இருக்கிறாங்களோ, அதாவது அந்த கவலை, எண்ணம், செயல் இது மூணுமே இல்லாம வெறும் அமல் செஞ்சுட்டு இருந்தா அந்த அமல்கள் ALLAH ஏற்கப்படாது. ALLAH quran ல சொல்றான், காஃப் சூறால எடுத்து பாரு, அது ஏராளமான இடங்கள் ALLAH சொல்றான். அமல்களை வீணடிச்சிருவான், அமல்களை யாருடைய அமல்களை பேசுறான்? இது மாதிரியான ஆட்களுடைய அமல்களை தான் ALLAH பேசுறான். அஹபார்களும் ரஹபானி ரப்பானிகளும் என்னடா பண்றீங்கிறான். ஃபசாது செய்யறதை நீங்க தடுக்க வேணாம் ALLAH சொல்றான்ல, ஃபசாது செய்யறது தடுக்கிறது உங்களுடைய வேலை, நீங்க ரப்பானியன்கள் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. அப்ப quran உடைய அந்த அதோடைய அந்த தீமை புரியும் போது பாக்குறோம், தீமைகள் இருக்கிறத பார்த்து நம்முடைய மனசு வந்து கலங்கல அப்படின்னா நம்முடைய வணக்க வழிபாடுகள் குப்பை கூடை தான் போக போகுது. அது வந்து ALLAH இடத்துல அங்கீகாரம். இதைத்தான் நாம சொல்றோம். அதே இதெல்லாமே பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கையிலிருந்து அப்பட்டமா நமக்கு கத்துக்க முடியும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கிலாஃபத் ஏற்படுத்தாத வரைக்கும் ஜமாத் தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தல, கிலாஃபத் ஏற்படுத்தாத வரைக்கும் தொழுகை நோன்பு வைக்கல, கிலாஃபத் ஏற்படுத்தாத வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்யல, கிலாஃபத் ஏற்படுத்தாத வரைக்கும் பெரிய பெரிய விஷய சீர்திருத்தங்கள் எதுவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணல. அப்ப இது எல்லாமே பின்னாடி தான் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கு. இப்போ இதைத்தான் நாம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றதுக்கு முன்னாடி கிலாஃபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை வந்து நம்ம மேல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தேவையில்லாம மசாயில் சர்ச்சை கூடாதுங்கிறீங்க, முஸ்லீம்களா ஒன்றுபடுத்தணுங்கிறீங்க. இப்ப பல விதமான சர்ச்சைகள் இருக்கு muslim சமுதாயத்துல, அதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகள். முஸ்லீம்களை ஒரு ஒரு பெல்ட்ல இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதை சொல்லிட்டு ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, முன்னறிவிப்புகள் விஷயத்துல நீங்க வேற மாதிரி நடந்துக்கிறீங்க. முன்னறிவிப்புகள் விஷயம் நீங்க எடுத்து பேசுறீங்க. எந்த மசாயில் சர்ச்சை வேணாங்கிறோம், அதோட பெரிய சர்ச்சை இதுல வருது. முன்னறிவிப்புகள் விஷயம் பேசினா என்ன ஆகுது? மசாயில் சர்ச்சையாவது கொஞ்சம் கம்மியா இருக்கு. இவ்வளவு டீப்பா வந்து யாருமே டிபேட் பண்ணிருக்க மாட்டாங்க. அது யாஜூஜ் மாஜூஜ் டாபிக்கா இருக்கட்டும், இன்னும் தஜ்ஜால் மேட்டர்லாம் பேசல. அது தஜ்ஜால் மேட்டர், மஹதி அலைஹிஸ்ஸலாம் மேட்டர்லாம் இன்னும் பேச வேண்டியது இருக்கு. அப்போ சர்ச்சை வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ணி விட்டுறீங்க. அப்ப என்ன பண்ணணும், இப்ப தேவையில்லாத விஷயத்துல நீங்களே மூழ்கி விடுறீங்க. அதாவது உம்மத்தை தேவையில்லாத டைரக்ஷன்ல நீங்களே செலுத்துறீங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து வெறும் இந்த சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள் மட்டுமே பேசணும் அப்படின்னா கரெக்டா இருக்கும். அப்ப யாஜூஜ் மாஜூஜ் இப்ப நடக்கும்போது இதெல்லாம் நடக்கட்டும், எது முன்னறிவிப்புகள் நடக்கும்போது நடக்கட்டும், எதையும் போட்டு பெருசா போட்டு அழட்டிக்கணும். யாஜூஜ் மாஜூஜ் உள்ள இருந்தா என்ன, வெளியே இருந்தா என்ன? இப்ப நாம செய்ய வேண்டிய வேலை நம்ம கரெக்டா செஞ்சா போதும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாங்கன்னா, கிலாஃபத்து தான் இஸ்லாத்துடைய அடிப்படை, அதை நோக்கி நாம படிப்படியா நகர்ந்துட்டே இருந்தோம்னா யாஜூஜ் மாஜூஜ் உள்ள இருந்தாலும் நமக்கு ஒரு மேட்டர் இல்ல, வெளியே இருந்தாலும் ஒரு மேட்டர் இல்ல, தஜ்ஜால் உள்ள இருந்தாலும் ஒரு மேட்டர் இல்ல, வெளியே இருந்தாலும் ஒரு மேட்டர் இல்ல, பெருசா அழட்டி கூடாதுங்கிற இங்கதான் இவங்க தப்பு பண்றாங்க. இந்த இடம் தான் இவர்கள் மிகப்பெரிய தப்பு பண்றாங்க. அதான் இம்ரான் ஹுசேன் சொல்லுவார், இது மிகப்பெரிய மிஸ்டேக். ஏன்னா இந்த முன்னறிவிப்புகளை சரியா ஸ்டடி பண்ணல அப்படின்னா கிலாஃபத்துங்கிறது காணல் நீர் தான். நீங்க பாடுபட்டுட்டே இருப்பீங்க, மணல் ஒரு வீடு கட்டிட்டே இருப்பீங்க, இந்த கடல் அலை வந்து ஒரு புழுக்குன்னு ஒரு அலை அடிச்சுட்டு போயிடும். மறுபடியும் அலை போற கேப்ல மறுபடியும் நீங்க ஏறி நிறுத்திட்டே இருப்பீங்க, இது போய்கிட்டே இருக்கும். இதுதான் விஷயம். ஏன்னா அவர் சொல்றாரு, வேர்ல்டு பாலிடிக்ஸ் நம்ம கவனமா முன்னறிவிப்புகளை வச்சு அலசணும். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, முன்னறிவிப்புகளை தூக்கி வச்சிடறாங்க. முன்னறிவிப்புகள் இந்த கிலாஃபத்துக்கு கிலாஃபத்து மட்டுமே பேசணும் அப்படின்னு பேசக்கூடிய என்ன பண்ணிடுறாங்க, முன்னறிவிப்பு தூக்கி சைட்ல வச்சிடறாங்க. வேர்ல்டு பாலிடிக்ஸ் எப்படி ஸ்டடி பண்றாங்க, அவர்களுடைய அறிவை வச்சு ஸ்டடி பண்றாங்க. அமெரிக்காவுக்கு இதுதான் ரோலு, சைனா இஸ்ரேலுக்கு இதுதான் ரோலு அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அறிவை வச்சு இது பண்ணும்போது அந்த இடத்துல எதிரிகள் நம்மள சுலபமா வீழ்த்தி நம்மளுடைய இலக்கை நோக்கி நகர முடியாம அளவுக்கு என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வீழ்த்திறாங்க. இதுதான் விஷயம். யார் இம்ரான் ஹுசேன் கிலாஃபத்துக்காக அமைப்பு கூடாது, அமைப்பு இப்ப ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இவர் யாரு, இஸ்ரார் அகமதுடைய அமைப்புல பையத்து செஞ்சவர். இஸ்ரார் அகமதுடைய தன்சீம் இஸ்லாமிங்கிற அந்த அமைப்புக்கு ட்ரினிடாடு, கனடா இந்த பகுதி கூடிய அமீரா இருந்தவர். கிலாஃபத்துக்காக ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள்ல பையத்து செஞ்சு இருந்தவர். அதே அவருடைய மரணத்துக்கு அப்புறம் பாக்குறாரு, உலகம் போற போக்கு, அந்த சூழ்நிலைகள் இது எல்லாத்துலயுமே அனலைஸ் பண்ணி சொல்றாரு, இனிமே எந்த அமைப்பும் தலை தூக்காது, அது ஜெயிக்காது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இனி வந்து வெறும் நாலேஜ் தான் கொடுக்கணும், என்னுடைய முழு நேரத்தையும் கல்விக்காக நான் செயல்படுத்த போறேன், அதுக்காக நான் வந்து செலவிட போறேன் அப்படின்னு சொல்லி பண்றாரு. இவர் கூட சொல்லுவார் இஸ்ரார் அகமது கடைசியா அந்த மரணத்துடைய சில நாட்களுக்கு முன்னாடி அவர் ஒரு பயன் பேசுவார். அந்த பயன்ல என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் கிலாஃபத்தை பார்த்துட்டு தான் மரணிப்பேன்னு ஒரு நம்பிக்கையோட இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து அவங்க வேலை செய்யறாங்களா, நாற்பது ஐம்பதுல இருந்து அவங்க வேலை செய்யறாங்களா, கிலாஃபத்து நானே பார்த்துருவேன்னு சொல்லி எனக்கு ஆசை இருந்துச்சு, அதற்காகவே நான் வெறித்தனமா நான் வேலை செஞ்சேன். ஆனா இப்போ அந்த நம்பிக்கை எனக்கு இல்ல. இப்போ என்னுடைய பொசிஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த சிந்தனை, இந்த இந்த இக்காமத்தீன் சிந்தனை, அல்லாமா இக்பால் இவர்கள் ஏற்படுத்தின அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, இதை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன்.
அதை நான் ஏற்படுத்துவோங்கிற அந்த நம்பிக்கை எனக்கே போயிருச்சு அப்படிங்கிறார். அப்ப இதுதான் வந்து ஏன் இவங்க எல்லாம் பேசுறாங்க, ALLAH மேல நம்பிக்கை இழந்துட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. கிரவுண்ட் ரியாலிட்டி பாக்குறாங்க. இங்க உலகம் எப்படி ஆயிருச்சு, அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் இந்த உலகம். அது ரெண்டாயிரத்தி ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க. இந்த ட்வின் டவர் தாக்குதல் வந்து சாதாரண மேட்டர் கிடையாது. இஸ்லாமிய வரலாற்றுல மிகப்பெரிய சம்பவம் அது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இந்த உலகம் உலக உலக பாலிடிக்ஸ் வேற, ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய உலக பாலிடிக்ஸ் வேற. இப்ப இதை ஸ்டடி பண்ணிட்டு தான் இவங்க எல்லாமே தைரியம், அவங்க பயந்தெல்லாம் பின்னால். இப்ப நம்ம கூட சொல்லலாம், இவனுக்கு பயம் அதனால கிலாபத்து கூடாதுங்கிறான். சரி பயம், நமக்கு பயம், இவங்கெல்லாம் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இவங்கெல்லாம் உயிரை துச்சமா மதிச்சுட்டு இவங்கெல்லாம் செயல்பட செயல இறங்கக்கூடிய ஆட்கள் தான். இவங்கெல்லாம் வந்து ஆனப்பட்ட கேஸ்கள் எத்தனை கேஸ் வந்தாலும் அவங்க பார்த்துருவாங்க. எந்த நாட்டு ராணுவம் வந்தாலும் இவங்க எல்லாமே அசர மாட்டாங்க, தங்களுடைய கருத்துக்களை பின்வாங்க மாட்டாங்க. மௌலானா மௌலவி தஃஹீமுல் quran எங்க எழுதுறாரு? அவர் ஜெயிலில் உட்கார்ந்து தான் எழுதுறாரு. அவங்க ஜெயிலுக்கு போறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க ரெகுலரா அவங்க போயிட்டு வர சமாச்சாரம் அது. அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் இந்த முன்னறிவிப்புகளை வந்து இவங்க ஸ்டடி பண்றாங்க. யாரு? இம்ரான் ஹுசேனும் எக்ஸ்பர்ட், இஸ்ரார் அகமதும் எக்ஸ்பர்ட், முன்னறிவிப்புகள் எல்லாத்துலயுமே எக்ஸ்பர்ட். அப்ப இவங்க ஏன் இந்த ரிசல்ட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னறிவிப்புகளை வச்சு ஸ்டடி பண்றாங்க. ஏன்னா முன்னறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு க்ளூ, அதுல கட்டளைகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மல்ஹமா சம்பந்தப்பட்ட வரும்போது இன்ஷா ALLAH அதுல நிறைய எல்லாமே கொண்டு வருவோம். ஏன்னா சில இடங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லுவாங்க, ஈராக்ல போர் ஸ்டார்ட் ஆச்சுன்னா சிரியாவாசிகள் பதுங்கும் இடங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த போர் இங்க வரப்போகுது, அதுக்குள்ளே நீங்க இப்பயே குழி தோண்டி வச்சுக்கங்க. ஏன் குழி தோண்டினாங்க? அது பங்கர்ஸ் இந்த குழி தோன்றது அது பங்கர்ஸ் தான் காப்பாத்திச்சு கடைசியா. அது வான்வெளி தாக்குதல் நடத்தும் போது கட்டடங்கள்லாம் உளுந்துரும், பங்கர் தான் காப்பாத்தும். அந்த எந்த இடத்துல குழி, இப்ப ரசூல் என்ன சொல்றாங்க, மிஸ்ர்ல அடிக்கும் போது இவன் குழி தோண்டிக்கிட்டோம், இங்க அடிக்கும் போது இவன் குழி தோண்டிக்கிட்டோம். அப்ப ஸ்ட்ராட்டஜி இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வேர்ல்டு பாலிடிக்ஸை வந்து கத்து கொடுத்துட்டு இப்படி உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணிக்கங்க, அது உங்களை காப்பாத்தும். அப்ப அந்த அடிப்படையில யா இதுங்கிற முன்னறிவிப்புங்கிற சாதாரண மேட்டர் இல்ல. அதே மாதிரி யாஜு, இப்ப இம்ரான் ஹுசேன் என்ன சொல்றாருன்னா, யாஜூஜ் மாஜூஜ் உயரங்களை அடைந்து விட்டால், ஹதஃப்களை தொட்டு விட்டால் அவர்களை ஜெயிக்க முடியாது. அவன் கீழே இருக்கும்போது ஏதாவது பண்ணா ஆச்சு, அவன் மேல போயிட்டான், அவன் போய் ஒரு பவர்ல உக்காந்துட்டான், அவனை ஒன்னும் பண்ண முடியாது. இன்னைக்கு அவங்க கையில முழு உலகம் போயிருச்சு. அப்ப வந்து அவர்கள் இடத்துல இது போகும்போது இனி வந்து அவர்களை வந்து ஜெயிக்க முடியாது. அதனால இந்த நேரம் வந்து சரியான நேரம் கிடையாது. கிலாஃபத்துக்காக ஒரு அமைப்பு ஏற்படுத்துவதும் அதை வந்து மக்கள் மத்தியில் அதை வச்சு ஒரு செயலில் இறங்குவதும் அது வந்து சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது சில போர்கள் நடக்க வேண்டியது இருக்கு. அவர் சொல்றாரு, ஹதீஸ்களை வச்சு பார்க்கும்போது ஒன்னாம் உலக போர், ரெண்டாம் உலக போர் மாதிரி மூணாம் உலக போர் ஒன்று நடக்க வேண்டியது இருக்கு. ஒன்னாம் உலக போர் யாருக்கு மத்தியில் நடந்தது? வெள்ளக்காரங்களே அடிச்சுக்கிட்டாங்க. பிரிட்டனும் இவங்க எல்லாமே அடிச்சுக்கிட்டாங்க. யாரு? இந்த ஆஸ்திரியா, பிரிட்டனு, ஆஸ்திரியா இவங்க எல்லாமே அடிச்சுக்கிட்டாங்க. ஒருத்தர் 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 யாஜூஜும் மாஜூஜும் தான் சண்டை போட்டாங்க ஒன்னாம் உலக போர்ல. ரெண்டாம் உலக போர்ல யாரும் சண்டை போட்டாங்க? யாஜூஜும் மாஜூஜும் தான் சண்டை போட்டாங்க. அதுதான் ALLAH quran ல சொல்றான், அன்று அவர்கள் கடல் அலை போல் மோதுவார்கள்ங்கிறான். கடல் அலை போய் அடுத்தவனோட மோதாது, தன்னுடைய அலையோடவே மோதும். ஒரு அலை இப்படி கடற்கரைக்கு வரும், திரும்பி இப்படி போகும்போது அடுத்த ஒரு அலை வரும், இந்த அலை அந்த அலையும் மோதிக்கும். அப்ப கடல் அலை போல் அவர்கள் மோதுவார்கள் சொல்லி தான் ALLAH quran ல அந்த வார்த்தையை சொல்றான். அப்ப யாஜூஜ் மாஜூஜுடைய அடுத்த மோதல் ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து பிரிட்டனும் இது இப்ப என்ன அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒண்ணு மோத வேண்டியது இருக்கு. அதற்கப்புறம் தான் இஸ்லாமிய எழுச்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹதீஸ்களை பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு சூழ்நிலையா தெரியுது. அது வரைக்கும் கிலாஃபத் கொண்டு வந்தீங்கனாலும் அது கலைக்கப்படும். அதான் சொன்ன நீ மணல்ல கட்டின வீட்டுக்கு சமம், ஊதி தள்ளிட்டு போயிருவானுங்க அப்படின்ட்டு. அப்ப இது எல்லாமே எதுல இருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா முன்னறிவிப்புகள் இருந்து பார்க்கணும். அப்ப இந்த முன்னறிவிப்புகளை பத்தி நம்ம ரொம்ப ரொம்ப அசால்ட்டா, யாரு இந்த கிலாஃபத்து பேசுற சகோதரர்கள் ரொம்ப அசால்ட்டா பாக்குறாங்க. என்ன முன்னறிவிப்பு, இதெல்லாம் ஒரு டாபிக்கா, எல்லாம் அம்புலி மாமா கதை. இவங்க எப்படி வஹாபி சகோதரர்கள் நம்மள ஓட்டுறாங்களோ, ஏ அந்த கதை விட போறோம்பா அப்படின்றாங்களோ, அதே தான் இவங்களும். அதெல்லாம் ஆவற வேலையெல்லாம் பேசுறதை விட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்கிறோம் உட்காந்து, யாஜூஜ் மாஜூஜ் இங்க இருக்காங்க அங்க இருக்காங்க. ஏன்னா இப்ப இந்த இடத்துல ரசூலா பாரு நமக்கு என்ன சொல்லிட்டு போனாங்கன்ட்டு இருக்கிறதுலயே ஹதீஸ்ல நம்பர் ஒன் டாப் ஹதீஸ் எது? ஹதீஸ் ஜிப்ரீல். quran உக்கு எப்படி அல்லம் சூராவோ ஹதீஸுக்கு எது அல்லம் சூரா? ஹதீஸ் ஜிப்ரீல், உம்முல் ஹதீஸும்பாங்க அதை. அந்த ஹதீஸ் எல்லா கிதாபுலையும் இருக்கும். அந்த ஹதீஸ், அந்த ஹதீஸ் இல்லாத கிதாபே கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஹதீஸ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித உருவத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வந்து கத்து கொடுத்துட்டு போவாங்க. ரொம்ப முக்கியமான ஹதீஸ் அது. முஸ்லீம்ல ஃபர்ஸ்ட் ஹதீஸ் அதுதான் போட்டிருப்பாங்க muslim இமாம். அந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலு வகையான கல்வியை பத்தி ரசூலா கத்துக் கொடுப்பாங்க. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கத்துக் கொடுப்பாங்க. என்னன்னா மனித உருவத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவார். அந்த வெளியூர்காரர் மாதிரி ஒரு உருவத்துல வருவாரு. ரசூலாவுடைய சபையில எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ரசூலா நெருக்கமா வந்து உட்காந்துக்கிட்டு வந்துட்டு கேள்வி கேட்பாரு. நான் அவருக்கு ஒவ்வொரு நாள் கேள்வி கேட்டே வருவார். ரசூலா பதில் சொல்லுவார். பதில் சொன்னதுக்கு அப்புறம் என்ன பாரு, கரெக்டா சொன்னீங்கன்னு இவரே சர்டிபிகேட் போட்டு டிக் அடிப்பார். அப்ப மக்களுக்கு கோவம் வரும். கேள்வி கேட்டு போட்டு இவருக்கு ரசூலா இவர் வெளியூர்காரன் வந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கோவம் வரும். அப்புறம் பின்னாடி தான் ரசூலா வந்து ஜிப்ரீல்னு சொல்லி விளக்குவாங்க. அப்ப அந்த ஹதீஸ்ல என்ன வரும்? அஞ்சு ஃபர்ஸ்ட் கேட்பார் வந்துட்டு muslim muslim வரக்கூடிய அறிவிப்பு சொல்றேன், islam என்றால் என்ன அப்படிம்பாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, islam என்றால் வணக்க ALLAH லா இலாஹ இல்லல்லாஹ் mohammed ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, அஞ்சு விஷயம் சொல்லுவாங்க. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இந்த அஞ்சு விஷயம் சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி ரெண்டாவது கேள்வி கேட்பாரு, ஈமான் என்றால் என்ன நம்பர்? இது ரெண்டாவது. அப்ப இதுக்கு ஆறு விஷயம் சொல்லுவாங்களா? ALLAH நம்புவது, மலக்கு நம்புவது, வேதங்களை நம்புவது, மலக்குமார்களை நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, விதியை நம்புவது, இந்த ஆறு விஷயங்கள் பேசுவாங்க. இது மூணு ரெண்டாவது ரெண்டாவது கல்வி முடிஞ்ச ரெண்டாவது சாப்டர் முடிஞ்சதா? மூணாவது கேட்பாங்க, இஹ்சான்னா என்ன நம்ப? அப்ப இஹ்சான்னா நீ ALLAHவை பார்ப்பதை போல் தொழுவது அப்படிம்பாங்க, அல்லது ALLAH உன்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க அந்த உணர்வோட நீ இருப்பது அப்படிம்பாங்க. அப்ப இஹ்சான்ங்கிற இந்த மூணாவது மேட்டர். நாலாவது மேட்டர் என்னம்பாங்க, மறுமை நாள் எப்போதுன்னு கேட்பாங்க. மறுமை நாள் எப்போதுன்னு கேட்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க, எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஜிப்ரீல்ன்ட்டு, எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, மறைவான் அந்த மறுமை நாளை பற்றிய அறிவு எனது இறைவனிடம் உள்ள மட்டுமே உள்ளதுன்னு சொல்லி அந்த quran ஆயத்தும் ஓதுவாங்க. சரி, இதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விடுவாங்களா ரசூலுல்லாஹ்ட்டா? விட மாட்டாங்க. மறுமை நாள் தெரியாதுன்னு சொல்லியாச்சுல, தெரியாத விஷயத்தை கேள்வி கேட்கலாமா? தெரியாது அப்பா, எனக்கும் தெரியாது உனக்கும் தெரியாது, அதை பற்றி அறிவு ALLAH இடத்துல பேசியாச்சு. இப்ப மீறி பேசுறதுக்கு ஏதாவது இருக்காங்க? பேசுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? அவருடைய அடையாளங்களை பற்றி எங்களுக்கு கூறுங்க. அப்ப தெரியுதா நாலாவது மேட்ரு? நாலு டாபிக் நமக்கு முக்கியம். இஸ்லாம்னா என்னங்கிறது எவ்வளவு முக்கியமோ, ஈமானுங்கன்னா என்னங்கிறது எவ்வளவு முக்கியமோ, இஹ்சானுங்கிறது என்னங்கிறது எவ்வளவு முக்கியமோ, மறுமை நாளுடைய அடையாளங்கள் நமக்கு அவ்வளவு முக்கியம். அப்ப இதை கேட்பாங்க, மறுமை நாளுடைய அடையாளங்களை சொல்லுவாங்க. அப்ப ரெண்டு பெரிய அடையாளங்களை சொல்லுவாங்க. அதை கூட நான் அந்த பயன்ல விட்டுருப்பேன். ஒண்ணுதான் ஒண்ணுதான் சொல்லியிருப்பேன், ஒண்ணு விட்டுருப்பேன். இந்த அடிமை பெண் எஜமானியை பெற்றெடுப்பாள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆடு மேய்ப்பவர்கள் போட்டி போட்டு கட்டடம் கட்டுவார்கள். இந்த ஹதீஸும் பாத்தீங்கன்னா இப்பதான் நடக்குது. அதாவது ரெண்டுமே ஒரே காலத்துல தான் நடக்குது. புர்ஜ் கலிஃபா கட்டினா இந்த ஆடு இந்த ஆடு மேய்ச்சவன் இதை கட்டினா, அந்த ஆடு மேய்ச்சவன் என்ன கட்டினா புர்ஜ் கலிஃபா கட்டினா. இப்ப இந்த ஆடு மேய்ச்சவன் என்ன பண்ணா, நீ புர்ஜ் கலிஃபா கட்டினா இப்ப நான் என்ன பண்ணுவேன், கிங்டம் டவர் இப்ப கட்டிட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு கிலோமீட்டர் ஹைட்.
யாருது? சவுதியில ஜித்தால இல்ல ரியாதுலன்னு நினைக்கிறேன். அது கிங்டம் டவர் இவனு கட்டிட்டு இருக்கான். அப்ப இங்க மாறி மாறி இவங்க இது கட்டடம் கட்டிட்டு இருக்காங்களா, இப்படி இவங்க கட்டுறது ஸ்கை ஸ்கிராப்பர்னு சொல்லி கட்டுறாங்க பாரு. இது ஆடு மேய்க்கிறவங்க கட்டுறாங்க. இது ரெண்டுமே ஒரே காலகட்டத்தில் நடக்குது. இந்த எழுபத்தி மூணுல அந்த பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தானே இவங்களுக்கு அந்த மேற்கத்திய உலகத்துடைய அந்த டெக்னாலஜி இவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் இவங்க இவங்க எல்லாமே இந்த பில்டிங் கட்டுறாங்க. இப்ப விஷயம் என்னன்னா, அந்த அதுல சொல்லாம விட்டு அந்த டீடைல் அதை சொல்றேன். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதெல்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனி வந்த அந்த மனிதர் போயிட்டாரு. போனதுக்கப்புறம் ரசூலா கேக்குறாங்க, யார் இருந்தாலும் அவர் கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. போறாங்க, ஆள் காணோம். காணோம்னு ரசூலா சொல்றாங்க, அவர் தான் ஜிப்ரீல், உங்களுக்கு உங்களது மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக அவர் வந்துள்ளாருங்க. பர்பஸா கிளாஸுக்கு வந்திருக்காங்கன்னு புரியுதா? அப்ப எவ்வளவு முக்கியமான மேட்டர் மறுமை நாளுடைய அடையாளங்கள் சும்மா கிடையாது. இப்ப இதுல வந்து யாரை பார்த்து சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு பார்த்து, வந்தவர் ஜிப்ரீல், உங்களுடைய மார்க்கத்தை கத்துக் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு வந்திருக்காருங்க. இது எப்ப நடக்கிற சம்பவம்? இது இந்த சம்பவம் எப்ப நடக்குது? கடைசியா நடக்குது. ஏன்னா அது சம்பவத்திலே குறிப்பு கடைசியா நடக்குது. ஏன்னா இதுலயே ஒரு மேட்டர் இருக்கு. ஹஜ்ஜை பத்தி நபி islam குறிப்பிடுறாங்க. இஸ்லாத்துடைய கடமைகள் என்னன்னா அஞ்சுங்கிறாங்க. தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜுங்கிற. ஹஜ் எப்ப கடமை? மக்கா வெற்றிக்கு அப்புறம் ஹிஜ்ரி ஒன்பதுல தான் ஹஜ் கடமையாகுது. மக்கா வெற்றியின் போது கூட ஹஜ் கடமை கிடையாது. அதனாலதான் காஃபிர்கள் ஹஜ் செய்றாங்க. ஒன்பதாவதுல தான் ஹஜ் கடமையாகுது. அதுல யார் ஹஜ் செய்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு ஹஜ் செய்றாங்க. பத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் ஹஜ் செய்றாங்க. அப்ப மரணிக்கிறதுக்கு சில ஒரே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கத்துக் கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு வருஷம் கூட சொல்ல முடியாது. நான் சொல்றது இது பத்தாவது வருஷம் கூட இருக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒன்பதுக்கு பிறகு, ஒன்பதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. அப்ப இதுல சொல்லும் போது இந்த ஹதீஸை பார்க்கும்போது எனக்கு டவுட். என்ன டவுட்னா, முதல்ல எனக்கு ஆரம்பத்துல இந்த டவுட் வந்துட்டே இருக்கும். என்னடா இது மதீனால உட்காந்துட்டு இருக்காங்க, ஆல்ரெடி மக்கா வெற்றி லெவல்ல வந்தாச்சு, இவ்வளவு பெரிய சஹாபாக்கள் கூட்டம் வந்தாச்சு, இப்போ உட்காந்து படம் நடத்த வேண்டிய படம் அது. இஸ்லாம்னா என்ன? இப்ப இவ்வளவு நாள் தெரியாதானே? இருபத்தி ரெண்டு வருஷம் இஸ்லாம்னா என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? அப்ப ALLAH லேட்டா ரியலைஸ் பண்ணி அனுப்பி விடுறானா? இருபத்தி ரெண்டு வருஷமா இவங்களுக்கு சஹாபாக்களுக்கு கலிமானா என்னன்னு தெரியாது, தொழுகைனா என்னன்னு தெரியாது, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ் எதுவுமே தெரியாது. இன்னைக்கு போய் கத்துக் கொடுப்பேன். இது நமக்கு சொல்லி கொடுத்தது. இது உமர் ரலியல்லாஹு கிடையாது. இது வந்து இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்ல ரெண்டாயிரத்தி இருபதுல நாம, நமக்கு அது உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு அப்படின்னா இது வரைக்கும் சஹாபாக்களுக்கு மறுமை நாளுடைய அடையாளங்களை பத்தி நாலேஜ் தேவை கிடையாது. இப்ப கேக்குறாங்களா சஹாபாக்கள் விளக்கம் சொல்லுவாங்க, அவங்க ஏன் சொல்லுவாங்கன்னு அவங்க அவங்க சொல்லவே மாட்டாங்க. இதுக்கு நம்ம கிளாஸ் இது, இது பர்டிகுலரா இந்த கிளாஸ் எதுக்கு நடந்தது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் ரசூலோட அந்த இந்த டிஸ்கஷன் எதுக்கு? உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு அறிவிப்பதற்கு. இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களா? அவங்களாம் வந்திருக்க மாட்டாங்க. ஏதோ அந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே வந்தோம், அப்படியே ஒரு விசிட் மதீனா போயிட்டு வந்தோம், இப்படியே வந்திருப்பாங்க. ALLAH பர்பஸா அனுப்பியிருப்பான், போ என்னோட அடியார்கள் பின்னாடி வருவாங்க, இஸ்லாத்தை எப்படி படிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாம போயிடும், அவங்களுக்கு எப்படிங்கிறது எப்ப யாரோ ஸ்டடி பண்ணணுங்கிறதுக்கு கத்து கொடுக்கறதுக்காக. இதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா முஹத்திஸீன்கள் நிறைய ஷரா எழுதியிருப்பாங்க. சில ஹதீஸ்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரே ஹதீஸுக்கு பெரிய புக்கே போடுவாங்க. ஒரே ஹதீஸுக்கு புக்கு போடுவாங்க. ஒரு ஹதீஸ் மட்டும் வச்சு தப்சீர் விளக்கமே எழுதுவாங்க. அது மாதிரி எழுதப்பட்ட ஹதீஸ் கிதாப் ஹதீஸ்கள்ல இந்த ஒரு ஹதீஸ். அப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது? நம்மள ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு அப்புறம், வஹியுடைய தொடர்பு அல்லாததுக்கு அப்புறம், சஹாபாக்கள் இல்லாத காலகட்டத்தில் வாழ்றவங்களுக்கு மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகள் மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் ஆஃப் நாலேஜ். அப்ப இதை தூக்கி போட்டீங்கன்னா அடி வாங்குவீங்க.
இதை தூக்கி போட்டீங்கன்னா தடுமாறுவீங்க, கொலாப்ஸ் ஆவீங்க, மிகப்பெரிய இழப்புகளை சந்திப்பீங்க, உங்களால எதுலையுமே ஜெயிக்க முடியாது, எல்லாமே பிரச்சனை. அதை கால்குலேட் பண்ணி தான் சொல்றோம், இந்த காலகட்டம் அதற்குண்டான காலகட்டம் கிடையாது, இது வெறும் கல்விக்கான காலகட்டம். அது மட்டுமே நாம ஸ்டடி பண்ணணும். இதுல ஒரு கூடுதலா ஒரு விஷயமும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்ப இதுல ரசூலா என்ன வார்த்தை பயன்படுத்துறாங்க பாருங்க, உங்கள் தீனை அப்படிங்கிறாங்க. உங்கள் தீனை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்தாங்க. அப்ப தீன்ல நாலு சப்ஜெக்ட் வந்துருச்சா? அப்ப தீன்ல ஒண்ணு பிரிச்சா என்னது குற்றம்? தீனை பிரிக்காதீங்க ரசூல் quran ல வருதா இல்லையா? தீனை பலவாறாக பிரித்தவர்களில் நீங்கள் சேராதீங்க. யாரு கிலாஃபத் வேணாங்கிறான் அவங்க கூடவும் சேரக்கூடாது. புரியுதா? யாராவது அக்கீதா வேணாம்னு சொல்றாங்களா அவங்க கூடவும் சேரக்கூடாது. யாராவது வணக்க வழிபாடு வேணாங்கிறாங்களா அவங்க கூடவும் சேரக்கூடாது. யாராவது மறுமை நாளுடைய முன்னறிவிப்பு வேணாங்கிறாங்களா அவங்களோடவும் சேரக்கூடாது. இதை நாலுமே கம்பைன் பண்ணி ஒரு நாலேஜ் யாராவது வச்சிருக்கானா? இந்த நாலு டாபிக்குமே தேவைன்னு சொல்லி யாராவது சொல்றாங்களா? அதுதான் நாலேஜ். அவங்ககிட்ட தான் நம்ம பாடம் கத்துக்கணும். அப்ப தீனை பிரிக்கக்கூடாதுன்னு quran பேசுது இல்ல, முப்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனம், ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அப்ப இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது முன்னறிவிப்புகளுடைய வெயிட் புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல கூடுதலா ஒரு தகவல் சொல்லிடுறேன். என்னன்னா, ஏன்னா அந்த ஹதீஸ்களை வச்சு வார்த்தை விளையாட்டுகள் இப்ப நடந்துட்டு இருக்கு நிறைய. அந்த ஹதீஸ் அப்படி, அந்த ஹதீஸ் இப்படி, ஈசா நபி தான் முதல்ல வருவாங்க, யாஜூஜ் மாஜூஜ் பின்னாடி வருவாங்க, அது எப்படி ஹதீஸ சீக்வன்ஸ் மாத்தி பேசலாம். அப்ப இது இருக்கையில பாப்புலரான ஹதீஸ். இந்த ஹதீஸே புகாரில ஒரு மாதிரியா இருக்கு, muslimல ஒரு மாதிரியா இருக்கு. புகாரில என்ன இருக்கு? முதல்ல கேட்கிற கேள்வி என்னவா இருக்கு தெரியுமா? ஈமான் என்றால் என்னன்னு கேட்கிறாரு. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதே muslimல என்ன இருக்கு? முதல்ல கேட்கிற கேள்வி islam என்றால் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப நாம இப்படி திருப்பி கேட்கிறோம். இப்ப ஹதீஸ்ல சர்ச்சை இதுல உட்கார்ந்து பண்ண முடியுமா? இதுல உட்கார்ந்து சர்ச்சை பண்ணலாமா? அப்ப இந்த சம்பவமே நடக்கல, ஏன்னா முரண்பட்டு வருது. முரண்பாடு தானே இது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தது ஒரு வாட்டி, ஏன்னா இன்னைக்கு ஒரு வாட்டி வந்தாங்க, நாளைக்கு ஒரு வாட்டி வந்தாங்கன்னு சமாளிக்க முடியாது. வந்தது ஒரு வாட்டி, இது நடந்த சம்பவம் ஒரு வாட்டி. ஏன்னா அடுத்த வாட்டி அதே மாதிரி கிராமவாசி வந்தாருன்னா மாட்டி வரல, ஏ நேத்து இதே மாதிரி வந்து கேட்டு போனா இன்னைக்கு வந்து உட்காந்துருக்கியா, டெய்லி இதே வேலையா போச்சுருவாங்க. இந்த ஹதீஸ்ல வாசம் வேற மாதிரி இருக்கும். ரெண்டு ஹதீஸ்னா அது ஒரே ஹதீஸா இருக்கும்போது தான் அதுல வந்து என்ன பண்றது? அப்ப இப்படிதான் வரும். நான் சொன்னல, இந்த அறிவிப்பாளர்கள் அந்த பயான்களை கேட்டு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்ப அவங்க சொல்லும் போது அவங்க சீக்வன்ஸ் மாத்தி விட்டுருவாங்க. அப்ப இங்க வந்தா வந்தாங்க வந்தாங்க ஜிப்ரீல் islam முதல்ல ஈமான் தான் கேட்டாங்கன்னு, அது புகாரி இமாம் பதிவு பண்ணிட்டாரு. islamனா என்னன்னு கேட்டாங்க, அது muslim இமாம் பதிவு பண்ணிட்டாரு. விஷயம் என்னன்னா, நாம சண்டை சச்சரவு பண்ணக்கூடாது, எல்லாமே தேவைன்னு சொல்லி நாம எடுத்துட்டு போயிடணும். அப்ப